வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி கனடாவில் போராட்டம். தமிழர்களுக்கு எதிரான அவலங்களை காட்சிப்படுத்தி எதிர்ப்பு. மோடியின் பார்வையிலிருந்து ஈழ ஏதிலிகள் முகாமை மறைக்க முயற்சி. ஆர்வலர்களின் எதிர்ப்பை அடுத்து அகற்றப்பட்ட பாரிய துணி. Sri Lanka அரசாங்கத்தின் புதிய நுழைவு விசைவு நடைமுறை ஐரோப்பிய வாழ் இலங்கையர்களுக்கான சாதக நகர்வு என கருத்து. சஜித் பிரேமதாசவை மாற்ற முயற்சிகள் செய்யப்படவில்லை, அரசின் பொய் பரப்புரை என சாடும் ரஞ்சித் மத்தும பண்டார. செம்மணிக்கு நீதி கோரி திரண்ட நாம் தமிழர் கட்சியினர் சர்வதேச விசாரணைக்கு மத்திய மாநில அரசுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிறார் சீமான். காசாவில் வான்வழியாக உணவுப் பொதிகளை வழங்கிய இஸ்ரேல் சர்வதேச அழுத்தங்களை அடுத்து புதிய நகர்வு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி கனடாவின் ஸ்காபரோ நகரத்தில் கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அல்ஃபிரட் கெம்பல் சதுக்கத்தில் விழித்திரு தமிழா என்ற இந்த போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
செம்மணி எழுச்சி அணியா தீப கண்டன போராட்டமானது கனேடிய நேரப்படி நேற்று மாலை ஐந்து மணி முதல் இடம்பெற்றது. சிவப்பு மஞ்சள் கொடிகளால் போராட்டக்களம் அலங்கரிக்கப்பட்டிருந்ததுடன் தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளும் நிழற்படங்களாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. Sri Lanka ராணுவத்தினரால் பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தி குமாரசாமியின் நிழற்படமும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அத்துடன் புதைக்குழியில் மனித எலும்புக்கூடுகள் இருப்பது போன்ற வடிவமைப்புகள் உருவாக்கப்பட்டிருந்ததுடன் காட்சி வடிவிலும் செம்மணி புதைகுழி காணொலியாக ஒளிபரப்பப்பட்டு கண்டன போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. தமது பிள்ளையை தேடி வரும் தாய் ஒருவரும் செம்மணி புதைகுழியில் தனது உறவை தேடி அழுவது போன்ற கவனஈர்ப்பும் இதன்போது அரங்கேற்றப்பட்டுள்ளது. அத்துடன் எழுச்சி பாடல்களும் இதன்போது பாடப்பட்டு தமிழர்களின் இன விடுதலை போராட்டமும் இதன்போது நினைவு கூறப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கு பகுதிகளில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச பொறிமுறையூடான நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் திருகோணமலை மாவட்ட சங்க தலைவி செபஸ்டியன் தேவி வலியுறுத்தியுள்ளார். தமிழர் தாயக பகுதிகளில் சுமார் இருபத்தி இரண்டு மனித புதைகுழிகள் காணப்படுவதாக கூறுகிறதாகவும் சர்வதேச நிபுணர்களை கொண்டு இந்த புதைகுழிகள் ஆய்வு செய்யப்பட வேண்டும் எனவும் திருகோணமலையில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
செம்மணி சித்துப்பாத்தை மனித புதைக்குழியில் சிறுவர்களின் காப்பு, பாதணிகள் உள்ளிட்ட பொருட்களும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக செபஸ்டியான் தேவி சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் கடந்த காலத்தில் கொல்லப்பட்டது தமிழர்கள் அல்ல, இராணுவ படையினர் என Sri Lanka அரசாங்கம் பொய்யான வதந்திகளை கூறி திசை திருப்ப முனைகின்றது எனவும் அவர் சாடியுள்ளார். இதனை ஒருபோதும் ஏற்க முடியாது என கூறியுள்ள செபஸ்டியன் தேவி, காணாமல் ஆக்கப்பட்டு கடத்தப்பட்டு கொலை செய்து புதைக்கப்பட்ட தமது உறவுகள் மனித புதைக்குழியில் இருக்கலாம் என நினைத்து நெஞ்சம் பதறுகின்றது என கூறியுள்ளார். பாடசாலை மாணவர்கள், சிறுவர்களை கூட வீடு வீடாகச் சென்று கடத்திச் சென்று கோடிக்கணக்கில் கப்பம் கோரியதாகவும் செபஸ்டியன் தேவி குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக வடக்கு கிழக்கின் எட்டு மாவட்டங்களிலும் காணாமற் போன உறவுகளை தேடி போராடிய தாய்மார்களில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர்கள் மரணித்துள்ளார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். இதற்கான நீதி கூட தமக்கு கிட்டவில்லை எனவும் கிழக்கில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற மாவட்டங்களிலும் விசேடமாக வெள்ளை வேன் இராணுவ கடத்தல் அதிகம் இடம்பெற்றுள்ளது எனவும் செபஸ்டியன் தேவி குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் மனித புதைகுழி உள்ள இடங்களை ஆய்வு செய்து சர்வதேச பொறிமுறை ஊடாக தீர்வுகளை தர வேண்டும் என மீண்டும் வலியுறுத்துவதாக அவர் மேலும் கூறியுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் தமிழ்நாட்டு பயணத்தின் பொழுது திருச்சி விமான நிலையத்துக்கு அருகே உள்ள ஈழ ஏதிலிகளின் முகாம் பகுதி திடீரென்று பாரிய துணிகளால் உருவாக்கப்பட்ட திரையொன்றால் மறைக்கப்பட்ட சம்பவம் சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி இன்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் இடம்பெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் பங்கேற்று புலிக்கொடி கொண்ட சோழர்களின் ராஜேந்திர சோழனுக்கு மதிப்பளித்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
இந்திய பிரதமர் நேற்றிரவு திருச்சிக்கு வான்மார்க்கமாக செல்வதற்கு முன்னர் திருச்சி விமான நிலையத்திற்கு அருகே உள்ள கொட்டப்பட்டு ஈழ எதிரிகள் முகாம் பகுதி திடீரென பெரிய துணிகளால் உருவாக்கப்பட்ட திரை ஒன்றால் மறைக்கப்பட்டுள்ளது. மோடியின் பயணத்தை மையப்படுத்திய செய்திகளின் காட்சிப்படுத்தல்களில் ஈழ எதிரிகளின் முகாம் பகுதியை தெரிந்துவிடக்கூடாது அல்லது மோடி இந்த முகாம் பகுதியை கண்டுவிடக்கூடாது என்ற அடிப்படையில் இந்த மறைப்பு செய்யப்பட்டவை சமூக ஆர்வலர்களிடமிருந்து கடுமையான விமர்சனத்தை எழுப்பியது. இதனையடுத்து ஈழ எதிரிகள் முகாமுக்கு முன்னர் பெரிய துணிகளால் உருவாக்கப்பட்ட இந்த திடீர் திரை இறுதி நேரத்தில் அகற்றப்பட்டது.
இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களுக்கு அமெரிக்க அரசு தலைவர் டொனால்டு ட்ரம்ப் விதித்த முப்பது சதவிகித வரியால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை சமாளிப்பதற்கே ஐரோப்பிய நாடுகள் உட்பட நாற்பது நாடுகளுக்கு இலவச நுழைவு விசவு நடைமுறையை அறிவித்துள்ளது. ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி அமெரிக்க வரி நடைமுறைக்கு வரவுள்ள நிலையில் அமெரிக்க வரி இலங்கைக்கு பேரழிவு தரக்கூடிய பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த கட்டணமற்ற விசா நடைமுறை நாற்பது நாடுகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டவர்களுக்கான புதிய நுழைவு விசைவு நடைமுறை மூலம் இலங்கைக்குள் அதிக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்க முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் கிட்டக்கூடிய வருமானத்தை கருத்தில் கொண்டு நுழைவு கட்டணத்தால் கிட்டக்கூடிய அறுபத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் வருவாய் இழப்பை சமாளிக்க Sri Lanka அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. Sri Lanka அரசாங்கத்தின் கட்டணமற்ற நுழைவு விசைவு சேவை காரணமாக மேற்குலக நாடுகளில் குடியுரிமையை கொண்டுள்ள புலம்பெயர் தமிழர்கள் உட்பட இலங்கை பூர்வீக மக்களுக்கும் சாதகம் ஏற்பட்டுள்ளது. தற்போது அறிவிக்கப்பட்ட இந்த கட்டணமற்ற நுழைவு விசைவு நடைமுறை கனடா, பிரித்தானியா, France, Germany, Netherlands, Swiss, Denmark, Belgium, Italy, Sweden, Australia, America, Finland, New Zealand, Norway ஆகிய புலம்பெயர் தமிழர்கள் வாழும் நாடுகளுக்கும் பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது.
சஜித் பிரேமதாசவை எதிர்க்கட்சித் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான ரகசிய பேச்சுக்கள் முன்னெடுக்கப்படுவதாக கூறப்படும் கருத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார நிராகரித்துள்ளார். இது Sri Lanka அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படும் மற்றொரு பொய்யான பரப்புரையாகும் என அவர் கூறியுள்ளார்.
ஆளும் கட்சிக்கு ஏற்பட்டுள்ள அரசியல் பின்னடைவு, திறமையின்மை மற்றும் சமூக எதிர்ப்பை மூடி மறைப்பதற்கு சஜித் பிரேமதாசவை பதவி நீக்குவது தொடர்பான பொய் பரப்புரையை அரசாங்கம் மேற்கொள்வதாக ரஞ்சித் மத்தும பண்டார குறிப்பிட்டுள்ளார். பொய்களை பரப்புவதன் மூலம் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததாகவும் ஆட்சியை நீடிப்பதற்கு அதே பொய்களை பயன்படுத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரை மாற்றுவது தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்திக்குள் எந்தவொரு விவாதமும் இடம்பெறவில்லை எனவும் ரஞ்சித் மத்தும பண்டார குறிப்பிட்டுள்ளார். மற்றும் ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினருக்கு தலைமைத்துவம் வழங்கும் நோக்கம் ஐக்கிய மக்கள் சக்திக்கு இல்லை எனவும் மக்கள் ஆதாரமற்ற பொய்களால் ஏமாற மாட்டார்கள் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எனினும் கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிறுவுவது உள்ளிட்ட சில விடயங்களில் சஜித் பிரேமதாச எடுத்த நிலைப்பாடுகளால் கட்சியின் உறுப்பினர்கள் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka வின் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் லஞ்சம் மற்றும் ஊழல் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதால் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடு செய்ய சிறந்த வாய்ப்பு கிடைத்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற வர்த்தக மாநாட்டில் உரையாற்றிய விஜித ஹேரத், வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நாட்டில் தொழில் தொடங்க இனி அரசியல்வாதிகளுக்கு பணம் அல்லது தரகு பணம் செலுத்த வேண்டியதில்லை என்றும் கூறியுள்ளார்.
தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நாட்டின் அரசியல் மற்றும் பொருளாதார நிலைத்தன்மை மேலும் வலுப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் Sri Lanka வின் வெளி விவகார அமைச்சர் வலியுறுத்தினார். தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலைத்தன்மை முழுமையானது அல்ல என்பதை ஒப்புக்கொண்ட அவர், முந்தைய சூழ்நிலையுடன் ஒப்பிடும்போது ஊழல் மற்றும் திருட்டு குறைந்துள்ளது எனவும் கூறியுள்ளார். அரசியல்வாதிகளுக்கு தரகு மற்றும் பணம் வழங்காமல் பொதுமக்கள் தமது அந்நிய செலாவணியை இலங்கையில் முதலீடு செய்யலாம் எனவும் விஜித ஹேரத் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் முதலீட்டாளர்களுக்கான வரி சலுகைகளை உடனடியாக வழங்க முடியாது எனவும் அதற்கு சிறிது காலம் எடுக்கும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். நாட்டை மாற்றவும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தவும் அரசாங்கம் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாலும் அதை தனியாக செய்ய முடியாது என்றும் அதற்கு வணிக சமூகம் மற்றும் பொதுமக்களின் ஆதரவு அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். அமெரிக்க சந்தைக்கான வரி வீதம் நாற்பத்தி நான்கில் இருந்து முப்பது வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது எனவும் விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வீதமானது தற்போதும் அதிகமான ஒன்றெனவும் அதை மேலும் குறைக்க அமெரிக்காவின் உயர்மட்ட வர்த்தக பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி anura kumara dissanayake பேச்சுக்களை நடத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
மேலும் அனைத்து இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் நிறைவடைந்துள்ளதாக Sri Lanka வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake நாளை இருபத்தி எட்டாம் தேதி மாலைதீவுக்கு மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். மாலைதீவு ஜனாதிபதி முகமது முஜிபுர் ரஹ்மானின் அழைப்பின் பெயரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாலைதீவுக்கான விஜயத்தின் போது பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்தும் நோக்குடன் ஜனாதிபதி இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்த உள்ளதுடன் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. மாலைதீவு வணிக மன்றத்தில் உரையாற்றும் ஜனாதிபதி இலங்கையில் இருந்து புலம்பெயர்ந்து மாலைதீவில் வாழும் மக்களை சந்திக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த விஜயத்தில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் மூத்த அரசாங்க அதிகாரிகள் இணைந்து கொள்ளவுள்ளனர்.
இலங்கையில் இனப்படுகொலையை நிகழ்த்தப்பட்ட போதிலும் அதனை Sri Lanka மற்றும் இந்திய அரசுகள் போர் என்ற அளவில் நிறுத்துகிறது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். அதேபோல குற்றம் என்று கூறியுள்ள சீமான், தமிழர் தாயக பகுதிகளில் தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள் கிடைக்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி படுகொலைக்கு நீதி வழங்க வேண்டும் எனவும் பன்னாட்டு விசாரணைக்கு மத்திய மாநில அரசுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் கோரி நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் போது கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
போரின் போது சரணடைந்த பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு என்ன நடந்தது என்பது தெரியவில்லை எனவும் அதனை கேட்க யாரும் இல்லை எனவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சாடியுள்ளார். ஒரு நாள் தமிழக அரசியல் அதிகாரம் தமக்கு கிடைக்கும் போது தமிழர் தாயகத்தில் விடியல் பிறக்கும் எனவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் தற்போதுள்ள அதிகாரம் தமிழினத்திற்கு துரோகம் விளைவித்து வருகின்றது எனவும் போராடக்கூட அனுமதி மறுக்கின்றனர் எனவும் அவர் கூறியுள்ளார். குறிப்பிட்ட சாதி மத எலும்புக்கூடுகளாக இருந்தால் பொங்கியிருப்பார்கள் எனவும் இறந்திருப்பது தமிழனாக இருப்பதால் அமைதியாக உள்ளனர் எனவும் சீமான் சாடியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வருவது தமிழகத்திற்கு பெருமை என திமுக அமைச்சர் கூறுவதாக தெரிவித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், அதிகாரம் கையில் இருந்தால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் திமுக அதிகாரம் இல்லாத பட்சத்தில் மோடி எதிர்ப்பை வெளியிடுவதாக குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் பட்டியலை மாநாடு நடத்தி வெளியிடுவதாகவும் சீமான் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
காசாவில் மனிதாபிமான உதவிப் பொருட்களை வான்வழியாக வழங்கியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. தொடர் சர்வதேச அழுத்தங்கள் மற்றும் பலஸ்தீன பகுதிகளில் அதிகரித்து வருகின்ற பட்டினி நெருக்கடியை தொடர்ந்து இஸ்ரேல் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது.
கோதுமை மா, சீனி மற்றும் பதிவு செய்யப்பட்ட உணவு உள்ளடங்கலான உதவி பொதி விநியோகிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மனிதாபிமான உதவிப் பொருட்களை ஏற்றிய ஐநாவின் வாகன தொடரணிகளை காசாவிற்குள் அனுமதிப்பதற்கான வழித்தடங்களை திறக்க தயாராக இருப்பதாக இஸ்ரேல் முன்னர் கூறியிருந்தது. காசாவிற்குள் மேலதிக உதவிகளை இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும் என விலக்கும் கோரிக்கை மற்றும் இரண்டு மில்லியன் மக்களுக்கு பல மாதங்களாக மட்டுப்படுத்தப்பட்ட மனிதாபிமான உதவிப் பொருட்களின் விநியோகத்தால் ஏற்பட்டுள்ள பட்டினி நெருக்கடியால் இஸ்ரேல் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளது. காசாவில் திட்டமிட்டு பட்டினி நிலைமையை உருவாக்குவதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்களை இஸ்ரேல் நிராகரித்துள்ளது. இந்த நிலையில் சர்வதேச அமைப்புகளுடன் ஒருங்கிணைந்து வான்வழியாக உதவி பொருட்களை வழங்கியுள்ளதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. விமானம் மூலம் உதவிப் பொருட்களை போடும் காணொலி ஒன்றையும் இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. காசாவிற்குள் விமானம் ஊடாக உணவுப் பொதிகள் விநியோகிக்கப்பட்டமை தொடர்பாக பலஸ்தீன அதிகாரிகள் இதுவரை கருத்துக்கள் எதனையும் வெளியிடவில்லை.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி கனடாவில் போராட்டம். தமிழர்களுக்கு எதிரான அவலங்களை காட்சிப்படுத்தி எதிர்ப்பு. மோடியின் பார்வையிலிருந்து ஈழ ஏதிலிகள் முகாமை மறைக்க முயற்சி. ஆர்வலர்களின் எதிர்ப்பை அடுத்து அகற்றப்பட்ட பாரிய துணி. Sri Lanka அரசாங்கத்தின் புதிய நுழைவு விசைவு நடைமுறை ஐரோப்பிய வாழ் இலங்கையர்களுக்கான சாதக நகர்வு என கருத்து. சஜித் பிரேமதாசவை மாற்ற முயற்சிகள் செய்யப்படவில்லை, அரசின் பொய் பரப்புரை என சாடும் ரஞ்சித் மத்தும பண்டார. செம்மணிக்கு நீதி கோரி திரண்ட நாம் தமிழர் கட்சியினர் சர்வதேச விசாரணைக்கு மத்திய மாநில அரசுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிறார் சீமான். காசாவில் வான்வழியாக உணவுப் பொதிகளை வழங்கிய இஸ்ரேல் சர்வதேச அழுத்தங்களை அடுத்து புதிய நகர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.